தமிழில் ராவணன் ஒரு சிறந்த அரசன். அவன் தனது இலங்கா நாட்டை நன்மையுடன் ஆண்டான். அவன் புகழ்பெற்ற வீரன், அறிவாளி மற்றும் மிகுந்த பக்தியுள்ளவன். அவனது ராஜ்யத்தில் அனைவரும் அமைதியாகவும் நலமாகவும் வாழ்ந்தனர். ஒரு நாள் அவரது அமைச்சர்கள் அவனை நோக்கி, மகாராஜா, உங்கள் பரிபாலனம் சிறப்பாக உள்ளது. ஆனால் ராமர் உங்கள் மீது போர்க் கொடும்பாவி தூக்கிவிட்டார். நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டனர். ராவணன் சிந்தித்துக் கொண்டு கூறினான், நீதி என் பக்கம்.
நான் என் சகோதரியின் அவமானத்திற்கு பழிவாங்கினேன். ஆனால் யுத்தம் ஒரு கடினமான முடிவு. எனினும் நான் என் நாட்டை பாதுகாக்க போராடுவேன். யுத்தம் தொடங்கியது. ராவணன் வீரத்துடன் எதிர்த்தான். ஆனால் இறுதியில் ராமர் அவனை வெற்றி கொண்டான். ஆனாலும் ராவணன் இறந்த போதும் அவனது பெருமை குறையவில்லை. அவன் ஒரு சிறந்த அரசன் என்றும் தனது நாட்டுக்காக போராடிய வீரன் என்றும் வரலாறு நினைவு கூர்கிறது.